يا من صليت بكل الأنبياء.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் அல்லாஹ் என்று கூறினாலே அற்புதம் தானே. ஒரு சிறு கதையின் சிறு தொகுப்பு. ஒரு நாள் நான் ஒரு வழியாக சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு சிறுவனை பார்த்தேன். சிறுவனே, சற்று இங்கு வா, உன் பேர் என்ன, யார் நீ, எந்த மார்க்கத்தை சேர்ந்தவன் என்று கேட்கும்போது அவன் தன் பேரை சொல்லும் முன்பே கர்வத்தோடு சொன்னான், நான் இஸ்லாமிய ஆண்மகன் என்று. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அற்புதம் அல்லவா? உடனடியாக நான் கேள்வி எழுப்பினேன், இவ்வளவு கர்வத்தோடு கூறுகிறாயே, அப்படி இஸ்லாம் என்ன செய்தது உன் வாழ்வில்? அவன் கூறினான், மற்ற மதத்தை பற்றி எனக்கு சற்றும் தெரியாது, தெரிந்து கொள்ளவும் நான் விருப்பப்படவில்லை. ஆனால் என் மதத்தை பற்றி என் தாய் தகப்பன் என்னை பெற்றெடுத்தோர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் கர்வத்தோடு கூறுகிறேன், என் மதம் சிறப்பு என்று. நான் இஸ்லாமியன் என்று கூறுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் கர்வத்தோடு என்றான் அந்த குழந்தை. உடனடியாக மகிழ்ச்சி, என்ன செய்வது, என்ன இவ்வாறு கூறுகிறாய்? ஓ சரி, கூறும், என்ன கூற வருகிறாயோ கூறும், உன் மதத்தை பற்றி கூறும், நானும் அறிந்து கொள்கிறேன் என்றேன் நான். சிசு தன் தாயின் வயிற்றிலிருந்து இவ்வுலகில் எடுக்கப்பட்ட அடுத்த நொடி காதில் பாங்கின் சத்தம் ஒலிக்கிறது என்று அந்த சிறுவன் கூறினான். சரி, பின்பு எது தீமையான செயல்கள், எது நன்மை செயல்கள், எது உயர்ந்தவை, எது தாழ்ந்தவை, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் அல்லாஹு தாலா கோபம் அடைவான், எதை செய்தால் அல்லாஹு தாலா மகிழ்ச்சி அடைவான், எவ்வழியில் செல்ல வேண்டும், எவ்வழியில் சென்றால் வெற்றி நிச்சயம், இம்மையில் எப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ்ந்தால் மறுமையில் எப்படி வாழப்போவோம் என்பதையும் கற்றுக்கொண்டு, நரக நெருப்பின் வேதனையை கற்றுக் கொடுத்து, அவ்வேதனையிலிருந்து தப்பிக்க வழியையும் கற்றுக் கொடுத்து, தெரியாமல் தவறுகள் செய்துவிட்டாலோ அறிந்தே தவறுகள் செய்துவிட்டாலோ பாவ மன்னிப்பின் பக்கம் திரும்பினால் உடனடியாக அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை கொடுத்து விடுகிறான் என்று கூறி, அது மட்டும் அல்லவா, அல்லாஹ்வை நேசித்தால் அவன் பல மடங்கு நேசிப்பான். ஐநேர தொழுகையில் அவன் மொத்த வாழ்க்கையையும் மொத்த உலகத்தையும் கால் பாதத்தில் போட்டு விடுகிறான் என்றால் அது கேட்கும்போது எவ்வளவு மனம் மகிழ்ச்சி அடையும் அல்லவா? ரசூலுல்லாவின் பாதையில் அவ்வழியே குர்ஆன் ஓதவும் கற்றுக் கொடுத்து, அக்குர்ஆனின் சிறப்பையும் கற்றுக் கொடுத்து, கபூர் வேதனையையும் கற்றுக் கொடுத்து, இம்மையில் இப்படி வாழ்ந்தால் மறுமையில் அப்படிதான் வாழ்வாய், இம்மையில் நன்மையை சேர்த்த இவ்வுலகில் நன்மையை சேர்த்தால் மறுமையில் நன்மை பல மடங்காக உனக்கு கிடைக்கும், சொர்க்கம் உனக்கென்று எழுதப்படும். நீ சரியான வழியில் வளர்ந்தால் உன் தாய் தகப்பனுக்கு நேரடி சொர்க்கம் கிடைக்கும். தாயின் கடமை என்ன, தகப்பனின் கடமை என்ன, சிசு பிறந்த சிசுவின் கடமை என்ன, அது வளரும் பொழுது அதன் கடமை என்ன, நாளை பின்பு அது இன்னொரு வீட்டு பெண்ணை மணம் முடிக்கும் போது அதில் என்ன கடமைகள் உண்டு, வாழ்வில் கடமைகள், கண்ணியம், கட்டுப்பாடு என்று அனைத்தையும் கற்றுக் கொடுத்து அன்பின் வழியில், அறத்தின் வழியில் அனைத்தையும் வென்று விடலாம் அல்லாஹு தஆலா நினைத்து விட்டால் என்பதை அழகாக சுட்டி காட்டும் அக்குழந்தையின் பேச்சை கேட்கும்போது மெய் மறந்து நின்ற தருணம் என்றே கூறலாம். எவ்வளவு அழகாக உள்ளது. அல்லாஹ் யார் என்று கூறினான், ரசூலுல்லாஹ் யார் என்று கூறினான், இம்மையில் தாய் தகப்பன் யார் என்று கூறினான், மறுமையில் தாய் தகப்பன் யார் என்று கூறினால் இத்துன்யா வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்கும். அதுவே கடமை கட்டுப்பாடோடு இஸ்லாத்தில் வாழ ஆரம்பித்தால் அது எவ்வாறு இருக்கும். மறுமையில் இவ்வுலகில் தோற்றங்களை வைத்தும் ஈர்ப்பின் வழியில் ஷைத்தானிடம் போனால் மறுமையில் நரக நெருப்பு என்பதையும், அதே ஷைத்தானின் வழியில் போகாமல் இஸ்லாத்தின் பாதையில் அல்லாஹுவிடம் வந்து சேர்ந்தால் நாளை சொர்க்கம் என்பதையும் அவன் சுட்டி காட்டும் பொழுது இஸ்லாம் யாருக்கு தான் பிடிக்காமல் போய்விடும். அவன் கூறும் ஒற்றை வார்த்தை, எவ்வளவு உயரத்துக்கு வேணுமென்றாலும் சென்று விடலாம், நாலு செவிற்றுக்குள் அடங்கி விடலாம், ஆயிரம் பல்லாயிரம் கோடிக்கணக்கான மக்களின் கண்களில் படாமல் நாம் கபருக்குள் அடங்கிவிடலாம். ஆனால் ஒரு நொடி, ஒரு நிமிடம் கூட, நிமிடமல்ல ஒரு நொடி கூட அல்லாஹ்வின் பார்வையிலிருந்து நாம் தப்பவே முடியாது. இரண்டு தோள்களிலும் மலக்குகளை இறக்கியுள்ளான் அல்லாஹ் தாலா. என்றும் கண்காணித்து கொண்டும் நம் செய்யும் செயல்களை எழுதி கொண்டும் இருக்கிறார்கள் மலக்கள். நம்மை மலக்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். நம் நாவில் ஷைத்தான் குடியிருக்கிறான். அஷைத்தானை அடக்குவதும் ஆள விடுவதும் நம் கையில்தான் என்பது அவ்குழந்தைக்கு இன்றே தெரிந்துள்ளது என்றால் இஸ்லாம் எவ்வளவு அழகிய மார்க்கம் என்பதை நாம் இனிதே அறிந்து கொள்ளலாம்.
يا من صليت بكل الأنبياء.